ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஆலு பராட்டா எப்படி ஈஸியாக பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு இப்போ நம்ம மாவு வந்து பிசைஞ்சுக்கலாம். மாவு பிசையறதுக்கு தேவையான அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு போட்டு, யூஸ்வலாக நம்ம நார்மல் வாட்டர் விடுவோம் இல்லைங்களா, அதுக்கு பதில் நீங்கள் வந்து வெது வெதுப்பான தண்ணி இல்லை கொஞ்சம் சூடான தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்து கலந்து விட்டுக்கோங்க. தண்ணியோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கணும், அப்போ தான் chapati வந்து சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி கலந்துட்ட பிறகு கை பொறுக்கிற சூடு வந்ததும் ஸ்பூனில் எடுத்துகிட்டு நம்ம கையாலேயே இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா பிசைஞ்சிட்ட பிறகு ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவு அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டஃபிங்க்கு அரை கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது நீங்கள் பேஸ்ட்டாகவும் சேர்க்கலாம். இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி இலைகள், கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாட் பவுடர் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்ட பிறகு ஃபைனலாக நீங்கள் எலுமிச்சை பழத்தோட சாறு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கோங்க. அப்போ தான் உப்போட டேஸ்ட்டு நமக்கு கரெக்டாக தெரியும். ஃபஸ்ட்டே எலுமிச்சை பழ சாறு விட்டுட்டோன்னா உப்பு பார்க்கும்போது புளிப்பாக அது உப்பான்னு தெரியாது. ஃபைனலாக இதோட கால் டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் க்ரஷ் பண்ணி போட்டு பிசைஞ்சு இந்த மாதிரி பால் ஷேப்பில் வச்சுருக்கலாம். அடுத்து தேவையான அளவுக்கு மாவு எடுத்து இந்த மாதிரி கையாலேயே தேய்ச்சிக்கோங்க. கட்டையை யூஸ் பண்ணி, அதாவது ரோலரை யூஸ் பண்ணி நீங்கள் தேய்க்கும் போது என்ன ஆகும்னா, எங்கே ஸ்டஃபிங் இருக்குன்ட்டு தெரியாமல் நம்ம வந்து அழுத்தம் கொடுத்தனோன்னா அந்த உருளைக்கிழங்கு வந்து வெளியில் வந்துடும். அதனால் இந்த மாதிரி மாவை நல்லா டஸ்ட் பண்ணிவிட்டு கையாலேயே ரோல் பண்ணும்போது எங்கே பொட்டேட்டோ வந்து உள்ள ஸ்டஃபிங்கில் இருக்குது, எங்கே இல்லை அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கையால் தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது ஸ்டஃபிங் வெளியே வராமல் இருக்கும், ஈஸியாகவும் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இந்த மாதிரி நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அவ்வளோதான், நம்மளோட டோ வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம தோசைக்கல்லில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி ரெண்டு சைடு திருப்பி போட்ட பிறகு அதுக்கப்புறம் நெய் இல்லாட்டி எண்ணெய் வந்து மேலே அப்ளை பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தான் உள்ளே இருக்க ஸ்டஃபிங்கும் கொஞ்சம் நல்லா வெந்து வரும், பச்சை வாடெல்லாம் போகும். உங்களுக்கு இதே ஆலு பராட்டா இன்னுமே கொஞ்சம் டேஸ்ட் வேணும் அப்படின்னா இந்த மாவில் பிசையும் போது மாவில் சர்க்கரை போட்டுக்கோங்க. அப்படி இல்லாட்டி ஸ்டஃபிங்கில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட ஆலு பரோட்டா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ஸ்டஃபிங் கொஞ்சம் கூட வெளியே வரவே இல்லை. அதே சமயம் இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரெஸ்டாரண்ட்லலாம் கிடைக்கிற அளவுக்கு பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.